வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை காலை நேரங்களில், அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ஹாலி, அம்மந்தோட்ட மேற்கு பகுதி லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் நீர்கொழும்பு, கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, சிலாபம், பதுளை இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று நள்ளிரவுக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில். மேலும் நாளை செப்டம்பர் 23ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, ஹாலி, ஹம்மந்தொட்ட, சிலாபம் இந்த இடங்கள், பதுளை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை சற்று கூடுதலான பரப்பில் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, ரத்னபுரி, மேலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களில் ஓரிரு இடங்களிலும் திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 24ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 24ஆம் தேதியும். செப்டம்பர் 24ஆம் தேதி மாலை நேரங்களை பொறுத்தவரை மழை தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி, மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 22ஐ விட 23 சற்று பரப்பில் அதிகரிக்கும். செப்டம்பர் 24ஆம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 25, 26 தேதிகளில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வின் காரணமாக இலங்கையில் செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27ஐ விட 28, 29, அக்டோபர் 1, 2, 3 என்று படிப்படியாக இலங்கையில் அனைத்து நாட்களும் வருகிற செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு பிறகு அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஒவ்வொரு நாளும் படிப்படியாக மழை அதிகரித்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடல், மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி உள்ள வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகம் மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.